இப்போது இன்றைக்கி வந்து பிரதோஷம். அதே சமயத்தில் நான் வந்து பங்குனி உத்திரத்துக்காக இங்கேருந்தே சிவன் கோயிலேருந்தே வீடியோ போடலாம் அப்படின்றதுக்காக வேண்டி இங்கேருந்து பிரதோஷ நேரத்தில் கரெக்டாக நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். பங்குனி உத்திரம்னா நிறைய கடவுள்களோட கல்யாணம் வந்து இருக்குது. ஆனால் முதல்ல ரொம்ப முக்கியமாக வந்து முருகருடைய அந்த கல்யாணம்ன்றது முருகருக்கு முக்கியமாக பங்குனி உத்திரம் இருக்கின்றது. எல்லாருக்கும் கல்யாணம் சம்மந்தம் இருக்குது. ஆனால் ஐயப்பனுக்கு மட்டும் கொஞ்சம் வேறு மாதிரி இருக்குது. அதனால் அது வேறு ஒரு பதிவாக தான் நாளைக்கு போடணும். ஆனால் நான் இப்போ முருகருக்கானது பங்குனி உத்திரம் நம்ம இங்கே பிரதோஷ நேரத்தில் இங்கேருந்து போடலான்னு நினைக்கும்போது இப்படி திரும்புகிறேன். நீங்கள் இங்கே பாருங்கள், அந்த வண்டியில் முருகருக்கானது பங்குனி உத்திரம் அப்படின்னு சொல்லலான்னு ஆரம்பிக்கிறேன். இந்த இப்படி திரும்பினா பார்க் இருக்குது. அந்த பார்க்கில் உங்களுக்கு ஒரு தண்ணி லாரி நிற்குது. அதில் ஓம் சரவண பவ அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. அப்புறமா என்ன விஷயம்னா, எந்தெந்த கடவுள்கள்னால் நம்மளுக்கு வந்து முருகர், அதுக்கப்புறம் வந்து முருகர், அதுக்கப்புறம் முருகருனுடைய தெய்வயானை, அதாவது முருகருக்கும் தெய்வயானைக்கும் திருமணம், அதுக்கப்புறம் ராமனுக்கும் சீதைக்கும், அதுக்கப்புறம் ஆண்டாளுக்கும் ஸ்ரீரங்க பெருமானுக்கும், அதுக்கப்புறம் வந்து சிவனுக்கும் பார்வதிக்கும் திருமணம் நடந்தது. இது இல்லாமல் ஐயப்பன் தோன்றியதற்கு இதிலெல்லாம் வந்து உண்மையிலேயே குழந்தை பிறந்ததா அப்படின்லாம் சொல்ல முடியாது. அது வந்து அந்த உருவானதுக்கு காரணமாக இருக்கலாம். சிவனும் விஷ்ணுவும் சேர்ந்து உருவானது ஐயப்பன்ன்றதுனால ஐயப்பன் பிறந்தது பங்குனி உத்திரம், அதுதான் காரணம் அப்படின்னு இருக்குது. அதுக்கே மாதிரி உங்களுக்கு இன்னொரு விஷயம் என்னென்னா, நம்ம வந்து அன்னைக்கு வந்து என்ன பண்ணலான்னா, முக்கியமாக முருகன் கோயிலுக்கும் சரி எந்த ஒரு கோயிலுக்குமே நீங்கள் முருகர் மெயினாக பார்க்கப்படுகின்றது பங்குனி உத்திரம். அதனால் வந்து நீங்கள் என்ன பண்ணலாம், ஒரு அபிஷேக பொருட்களை வாங்கி தர்றது, இந்த மாதிரி பன்னீர் வாங்கி தர்றது, அந்த மாதிரி பண்ணலாம். இது முக்கியமாக கடவுள்களுடைய திருமணமாக இருக்குது அப்படின்றதுனால நீங்கள் என்ன பண்ணலான்னா, கல்யாணம் ஆகணும், கல்யாணம் தள்ளி போகுது அப்படின்னா நீங்கள் வந்து இதெல்லாம் பண்ணலாம். ஆனால் ஒரு குழந்தை பிறக்கணும் அப்படின்னா என்ன பண்ணலான்னா, பங்குனி உத்திரம் அன்னைக்கு நீங்கள் ஐயப்பன் கோயிலுக்கு வாங்கி தரலாம். ஏன்னா ஐயப்பன் வந்து அன்னைக்கு பிறக்கிறார், அதனால். ஆனால் இது வந்து இவங்களுக்கெல்லாம் கல்யாணம் ஆகுது, மற்ற நான் சொன்ன கடவுள்களுக்கெல்லாம் கல்யாணம் ஆகுது. அதனால் அவங்களுக்கு வந்து கல்யாணம் தள்ளி போகிறவங்க அந்த மாதிரி பங்குனி உத்திரம் அன்னைக்கு கோயிலில் உங்களுக்கு வந்து பன்னீர், சந்தனம், இந்த மாதிரி ஒரு பொருளோ அல்லது அப்படியே ஒரு அபிஷேக செட்டோ வாங்கி கொடுக்கலாம். அது இல்லாமல் நீங்கள் வந்து நான் சொல்கிற எப்பவுமே இந்த லிகித ஜபம்ன்றது 1008ன்றது வந்து ரொம்ப டைம் ஆகுதுன்றதுனால 369 சொன்னால் பரவாயில்ல, 369 எழுதுறது ரொம்ப உசிதம், இல்லைன்னா வாயிலையாவது சொல்கிறது. நீங்கள் எந்த கடவுள்கள் சொல்ல முடியுதோ அன்றைக்கி நான் சொன்னது வந்து முருகன், தெய்வயானை, அதுக்கப்புறம் வந்து பார்வதி சிவன், அதுக்கப்புறம் வந்து ஆண்டாள் ஸ்ரீரங்கநாதர், அதுக்கப்புறம் வந்து ராமன் சீதை, இவங்களுக்கெல்லாம் கல்யாணம் ஆன நாள் அப்படின்றதுனால கல்யாணம் வேண்டி இருப்பவங்க அந்த மாதிரி பண்ணலாம். சரி, அதெல்லாம் வேணாம், எனக்கு செல்வம் வேணும், இல்லை கடன் தீரணும், அந்த மாதிரி வேறு எதனா விஷயம் இருந்தால் கூட நீங்கள் வந்து அந்த பங்குனி உத்திரம் அன்னைக்கு வந்து நம்ம வேண்டிக்கலாம். ஏன்னா திருமணம்ன்றதே வந்து வாழ்க்கையில் வந்து ஒரு சுபிட்சமான விஷயம்.
ஏன்னா அங்கிருந்து தான் ஆரம்பிக்குது. ஒரு மனுஷன் பிறந்தாலே தான் கட்டாயமாக சம்பாரிச்சு தான் ஆகணும், வேலைக்கு போக தான் ஆகணும்னு அந்த கட்டாயத்துக்குள்ளே அவன் திருமணத்தினால் தான் தள்ளப்படுறான் யாருமே. அப்போ அந்த கட்டாயத்தினால போய் சம்பாதிக்குதுன்னு ஆரம்பிக்குது. அப்புறம் மற்றவங்களோட கம்பேர் பண்ணிக்கிட்டு அவங்கள மாதிரி நம்ம வரணும்னு அதுக்கு அதிகமாக உழைப்பு போடப்படுகின்றது. அப்படி தான் வந்து உங்களுக்கு அந்த செல்வ வளம் மிகுதின்றது ஒரு கடமைகளை செய்வதின் மூலமாக அது நிறைவேறுகின்றது. அப்போ அங்கிருந்து கல்யாணத்தில் தான் ஆரம்பிக்குது. கல்யாணம்னா வெறும் கல்யாணம், ஒரு ஆண் பெண் சேருவது மட்டும் இல்லை, அதுதான் பொருளாதார வளத்தையும் கொண்டு வருதுன்ற ஒரு விஷயமும் அதில் இருக்குது. அதில் கடவுள்களுக்கே கல்யாணம் ஆன ஒரு நாளாக அந்த பங்குனி உத்திரம் இருக்குது அப்படின்றது. இதில் இன்னொரு விஷயம் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஞாயிற்றுக்கிழமை மதியம் தொடங்கி திங்கக்கிழமை மதியம் பௌர்ணமி முடிஞ்சிருது. அதே மாதிரி உத்திரம் நட்சத்திரமும் ஞாயிற்றுக்கிழமை மதியம் தொடங்கி திங்கக்கிழமை மதியம் முடிஞ்சிருது. ஆனால் கேலண்டர்ஸ்லலாம் உங்களுக்கு திங்கக்கிழமை தான் பங்குனி உத்திரம் போட்டிருக்கும். உங்களுக்கு பௌர்ணமியும் அந்த உத்திரமும் சேர்ந்து வரணும்னா அந்த ஞாயிற்றுக்கிழமை மாலை வேலை தான் ரொம்ப உசிதமாக இருக்கும். நீங்கள் ஒரு மந்திரம் சொல்கிறதா இருந்தாலும், ஒரு நிவேதனம் வைக்கிறதா இருந்தாலும், ஒரு அபிஷேக பொருட்கள் வாங்கி கொடுக்குறதா இருந்தாலும் ரொம்ப கரெக்டாக இருக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் திங்கக்கிழமை காலையிலேயே போயிட்டு கோயில் மூடுறதுக்குள்ளே பண்ணிடணும். ஏன்னா திங்கக்கிழமை மதியத்துக்கு மேலே பிரதமையும் வந்துடுது, உத்திரம நட்சத்திரமும் முடிஞ்சு போகுது. அந்த ஒரு விஷயத்தை நான் உங்ககிட்ட பதிவு பண்ணிக்கிறேன். அது இல்லாமல் அந்த ஹோலி பண்டிகையும் வந்து உங்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை இருக்குது. அதனால் நீங்கள் என்ன பண்ணலான்னா, ஒரு வண்ண நிறத்திலான மேலே தான் தெளிச்சிக்கிறது மட்டும் இல்லாமல் ஒரு கலர் கலராக ஒரு ஸ்டார் கோலம், முருகனுடைய அந்த அருங்கோண ஸ்டார் கோலம் போட்டு அதில் 5 வண்ணங்கள் நிரப்பி அதில் ஓம்னு சொல்லிட்டு போட்டு அதில் ஒரு தீபம் ஏற்றலாம். ஏன்னா ஹோலினாவே நமக்கு இந்த நார்த் இந்தியன் பழக்கம்படி உங்களுக்கு வந்து ஒருத்தர் மேலே ஒருத்தர் தெளிச்சிக்கிறது தான் இருக்குது. பட் வந்து வண்ணங்களை உருவாக்கியது, வண்ணங்கள் வந்து வாழ்க்கையில் இருக்குதுன்றத வாழ்க்கையினுடைய கட்டம் 7 வண்ணங்களாக பிரித்தது வந்து முருகர் தான். அதனால் அந்த வண்ணங்களை முருகருக்குரிய அந்த பங்குனி உத்திரம் அதே ஹோலியும் வரதுனால நீங்கள் அது ஒரு கலர் கோலமாக, முக்கியமாக ஸ்டார் கோலம் மாதிரி இந்த ஒரு அந்த ஸ்டார் ஸ்டாரே ஒரு 6 ஸ்டார் வர மாதிரி கூட போட்டு அதில் நிறைய 7 வகை கலர்களை நிரப்பி அதில் நீங்கள் வந்து ஓமுன்னு போட்டு அதில் தீபம் ஏற்றுனா ஏற்றுங்க, ஏற்றலைன்னா பரவாயில்ல. அதே மாதிரி உங்களுடைய எண்ணங்களை, உங்களுடைய விருப்பங்களை 7 முறை எழுதி நீங்கள் ஒரு அரச மரம், வன்னி மரம், வில்வ மரம் அந்த மாதிரி வந்து நல்ல இதில் வந்து நீங்கள் கட்டிடுங்க அப்படின்றதையும் அன்றைக்கான விஷயமா சொல்கிறேன். இதை தாண்டி அபிஷேக பொருட்கள் உங்களால் முடிஞ்சால் கோயிலில் நடக்கிற அந்த கல்யாணங்களுக்கு அபிஷேக பொருட்களாக எதனா நீங்கள் வாங்கி கொடுக்குறதையும் உங்களுடைய ஒரு இதுவாக நீங்கள் செய்யலாம். பணம் இருந்து பண்ணுறவங்க அப்படி பண்ணலாம். இல்லைன்னா இந்த மாதிரி நான் சொல்கிற அந்த கலர் கோலம் போட்டு அந்த மாதிரி விஷயத்தை வந்து நீங்கள் பண்ணிக்கலாம். இது எல்லாம் இந்த லிகித ஜபம் சொல்கிறது, இந்த லிகித ஜபம்னாவே எழுதுறது, அது எழுதுறதோ அந்த வாயில் நாம் அந்த மந்திரங்கள் சொல்கிறது, இது எல்லாமே பயங்கர வைப்ரேஷன். உங்களுக்கு பெரிய பெரிய தூர கோயிலுக்கு செலவு பண்ணி போக முடியலனா கூட உங்கள் வீட்டுக்கே அது வந்து காட்சி கொடுக்கும். உங்களுக்கு வந்து நிறைய பார்க்க முடியும். அதை நீங்கள் எந்த கடவுளை வணங்குகின்றீர்களோ அந்த கடவுள் உங்களுக்கு ஒரு அந்த பெயரில் உள்ளவர் உங்கள் வீட்டுக்கு வருவாங்க. அந்த பெயரில் இருப்ப பெயர்கள் வந்து உங்கள் கண்ணுக்கு எதிர்க்க தெரியும். நீங்கள் அதை உங்கள் வீட்டுக்கே வந்து உங்கள் வாழ்க்கையிலே வந்து அருள் புரியுது உங்களால் பார்க்க முடியும், பிரபஞ்சமாக உணர முடியும் அப்படின்றத நான் சொல்லிக்கிறேன். இதை நான் வந்து ஒரு பிரதோஷ நேரத்தில் இந்த சிவன் கோயிலில் இருந்தே நான் வந்து இந்த பங்குனி உத்திரத்துக்கான விஷயத்த பகிர்ந்துக்கிறேன். நாளைக்கு வந்து இதே பங்குனி உத்திரம் சம்மந்தப்பட்ட ஐயப்பனை மட்டும் கொஞ்சம் தனியான வீடியோவாக நான் போடுறேன்னு சொல்கிறேன். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். Thank you all.